Hi friends, welcome to A2K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு புதுவிதமான டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொழும்புச்சங்காய். எங்கள் ஊரில் அப்படி தான் சொல்லுவோம், கொழும்புச்சங்காயின்னு சொல்லுவோம். அதாவது நார்த்தங்காயோட சின்ன சைஸ். இதுதான் பெருசாகி நார்த்தங்காய் ஊறுகாய் போடுறோம் இல்லையா, நார்த்தங்காய் ஊறுகாய், அதோட இது சின்ன சைஸாக இருக்கும்போது இது வந்து கொழும்புச்சங்கான்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடு. இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியானது. அதாவது ப்ரெஷர் சுகருக்கெலாம் ரொம்ப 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 நல்லது, ரொம்பவே ஹெல்த்தியானது. இதை சில பேர் வந்து ஜூஸாக எடுத்து குடிப்பாங்க, அப்படியும் குடிச்சிக்கலாம். இதை நான் வந்து குழம்பா வைக்க போகிறேன். இப்போ புளிக்குழம்பு மாதிரி குழம்பா வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதை நல்லா நறுக்கிட்டு, இது வந்து இதோட தோல் வந்து ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். இந்த நான் மாதிரி கழுவி நல்லா கழுவிட்டு நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அது உள்ள சீட்ஸ் இருக்கும். இந்த பார்த்திங்களா சீட்ஸ் இருக்குல்ல, அந்த சீட்ஸ்லாம் எடுத்துடணும். எடுக்காமல் வச்சோன்னா ரொம்ப கசக்கும். இது சும்மாவே கசக்கும். இந்த சீட்ஸோடு வச்சோம்னா அது சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. அந்த சீட்ஸ்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள சீட்ஸ்லாம் தனியாக எடுத்துடணும். பார்த்திங்களா ஃபுல்லாக இவ்வளோ சீட்ஸ் இருக்குது உள்ளே. அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் அது வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து இதோட தோல் வந்து ஹார்டாக இருக்கும். ஆனால் சில பேர் பழுத்த பின்னாடி அப்படியே வந்து சொலையாக எடுத்து கூட வைப்பாங்க குழம்பு. ஆனால் நாங்கள் வந்து தோலோடு தான் வைப்போம். ஏன்னா இந்த தோலில் தான் அவ்வளோ சத்து இருக்குது. இந்த தோலில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. ப்ரெஷர் சுகருக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. ஸோ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது எப்படி வைக்கிறதுன்னு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து இதுக்கு வந்து நாங்கள் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நிறையவே போடணும். உளுத்தம்பருப்பு பாருங்கள் இவ்வளோ போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கணும். இது உளுத்தம்பருப்பு நிறைய போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இந்த மாதிரி செவக்க வறுத்து எடுத்துக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு, அடுத்து இந்த கொழுமிச்சங்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து வதக்கணும். எண்ணெய் ஊற்றி வதக்கணும். இது தோல் வந்து நல்லாவே ஹார்டாக இருக்கும். அதனால் நல்லா வதக்கிட்டு வைக்கணும். நல்லா கசப்பாக தான் இருக்கும், துவர்ப்பாகவும் இருக்கும். ஆனால் அதுதான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. இதை வந்து இப்படி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். புளி வந்து தேவையான ஒரு குட்டி எலுமிச்சை அளவு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் போடணும் கண்டிப்பாக. பெரிய வெங்காயம் போடவே கூடாது. சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்துக்கணும். எண்ணெய் ஊற்றி நல்லா கருக விடாமல் சிம்மில் வச்சு இது வதங்குறதுக்கு கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். ஆனால் நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து வேகிறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் வேகாது. தோல் வந்து ஹார்டாக இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் வேகாது. நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதையும் அந்த நான் அந்த உளுந்தம் பருப்பு வறுத்து வச்சேன் இல்லையா, அதையும் குக்கரில் ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். லைட்டாக தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
இதோட மருத்துவ குணம் தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை சாப்பிடுவீங்க, எல்லோரும் ட்ரை பண்ணுவீங்க. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஜூஸாக எடுத்து குடிக்கிறத விட இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து குடிக்கலாம், நல்லது. ஆனால் இந்த குழம்பா செஞ்சு சாப்பிடும்போது நம்ம எத்தனை நாளைக்கு வச்சுருந்தாலும் ஒரு 4-5 நாள் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் நிறைந்தது இந்த கொழுமிச்சங்காயின்னு சொல்லுது. நார்த்தங்காயோட சின்ன சைஸு, இது பெருசாகி தான் நம்ம நார்த்தங்காய் ஆகுது. அதை நம்ம ஊறுகாய் போடுறோம். இந்த மாதிரி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டு அடுத்து கடாயில் 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு பெருங்காயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா கொஞ்சம் நிறையாவே போடணும். பச்சை மிளகா ஒரு 2-3 போட்டால் போதும். ஏன்னா மிளகா பொடியும் மிளகாத்தூளும் போடுறதுனால ஒரு 2 பச்சை மிளகா நறுக்கி போட்டால் போதும். இதையும் நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா உளுத்தம்பருப்பும் கொழுமிச்சங்காயும், அதையும் போட்டு நல்லா கிளறிட்டு அது கூட கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு உங்கள் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், அதாவது குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வேண்டாம், குழம்பு மிளகாத்தூள் தான் நல்லாயிருக்கும். நான் 3/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ புளியை கரைச்சி ஊற்றிடலாம். புளியை நல்லா கரைச்சி ஊற்றிட்டு தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கிரேவி பதத்தில் தான் வைக்கணும், தண்ணியாக வைக்கக்கூடாது. குழம்பு மாதிரி சாம்பாரெல்லாம் எப்படி வைப்போம் அது மாதிரி கொஞ்சம் தண்ணியாலாம் வைக்கக்கூடாது, கிரேவி பதத்துக்கு தான் வைக்கணும் இதை. ஸோ ரொம்ப தண்ணி விட வேண்டாம். இது கொதிக்கிற நேரம் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் கொதிச்சா போதும். கிரேவி பதத்துக்கு வச்சா தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். அது பாட்டு கொதிச்சிட்ருக்கட்டும். ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதித்து இறக்கும்போது, ஏன்னா இது ரொம்ப கசப்பாக இருக்கும், துவர்ப்பாகவும் இருக்கும். ஸோ இறக்கும்போது 2 ஸ்பூன் வெல்லம், அதாவது 2 ஸ்பூன் நான் சொல்கிறேன், நான் போட்டது 2 ஸ்பூனு. உங்களுக்கு தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு தேவையான அளவோ வெல்லம் போட்டு இறக்குனிங்கன்னா ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப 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 மருத்துவ குணம் நிறைந்தது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரெஷர் சுகருக்கு அவ்வளோ நல்லது இந்த கொழுமிச்சங்காய். சரிங்களா? கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
வெல்லம் போட்டு இறக்குனிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டானது. ஒரு 4-5 நாள் கூட வச்சுக்கிட்டால் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்லாம், தொட்டு சாப்பிட்லாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.